Rajinikanth மேலே இல்லாத கோளாறா? அதுக்கு ஒரு தனி எபிசோட்லேயே வச்சுப்போம். பெங்களூர் விமான நிலையத்தில் தகராறு, சென்னை விமான நிலையத்தில் தகராறு, பத்திரிகையாளரை ஏற்றி கொலை செய்ய முயற்சி, இப்படிலாம் நிறைய வந்தது. அதை தாண்டி இன்னைக்கு என்னை பொறுத்தவரையில் கால்ஷீட் தகராறு, தயாரிப்பாளர்களிடம் தகராறு எல்லாம் 100% 20% தான் சிம்பு என்கிற சிலம்பரசன். கோளாறுபுரம் எங்கே இருக்குன்னா அவருடைய அம்மா உஷா ராஜேந்தர் தான். எந்த பஞ்சாயத்துக்கு வந்தாலும் சரி, பஞ்சாயத்துக்கு கட்டுப்படவே மாட்டார். என் பையனை அழிக்க பார்க்குறீங்க, சினிமா விட்டு துரத்த பார்க்குறீங்கன்னு ஒரே திரும்ப திரும்ப அதே புலம்பல் தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பஞ்சாயத்துக்கு அவர் வரவில்லை. சிலம்பு மட்டும் தனியாக வந்தார். சிம்பு மட்டும் தனியாக வந்ததுனால ரொம்ப சுமூகமாக இந்த பஞ்சாயத்து தீர்க்கப்பட்டது. விரைவில் ஐசரி கணேஷ் தயாரிக்கும் படத்தில் சிம்பு நடிக்கிறார். ஐசரி கணேசை பற்றி இன்னொரு ஃப்ளாஷ்பேக் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், மறந்துருப்பாங்க. நாம தான் மறக்கிறத மறுபடியும் நினைவுபடுத்துவோம்ல. வெள்ளை ரோஜா கருப்பு ரோஜா என்ற படத்தில் விஷாலும் கார்த்தியும் நடிப்பதாக இருந்தது. அந்த படத்தினுடைய பூஜை டி நகரில் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் பிரமாதமாக போடப்பட்டது. அதில் வந்து கார்த்தியும் பேசினார், விஷாலும் பேசினார், ஐசரி கணேசன் பேசினார். ஆனால் 3 நாள் ஷூட்டிங் நடந்தது. கார்த்தி மட்டும் படப்பிடிப்பில் கலந்து கொண்டார். 4வது நாள் வர முடியாதுன்ட்டார் விஷால். ஏன்னா ஈகோ, கார்த்தியும் ஹீரோ, விஷாலும் ஹீரோ. ஏங்க இந்தி படத்துலலாம் தர்மேந்திரா, அமிதாப் பச்சன்லாம் சேர்ந்து நடித்தாங்க. அது அவரவர் திறமையை அவரவர் பாத்திரத்தில் அவங்க வெளிப்படுத்துனாங்க. இங்கே அப்படி இல்லை. நீங்கள் கார்த்தியை வச்சு தான் ஹீரோவாக வச்சு படம் எடுக்கிறீங்க, நான் வரமாட்டேன்னு ஒரு பொய்யான தகவலை சொல்லி வரமாட்டேன்ட்டார். அதில் ஏகப்பட்ட நஷ்டம் ஐசரி கணேஷுக்கு. அதன் காரணமாகத்தான் நடிகர் சங்கத்தை எதிரியாக கருதினார் ஐசரி கணேஷ். அதே மாதிரி விஷாலும் ஐசரி கணேசை எதிரியாக கருதினார். எனவே விஷால் பல விஷயங்களுக்கு சகுனியாக செயல்பட்டிருக்கிறார் என்பது இதிலிருந்து உங்களுக்கு தெரியும். விஷால் பேசுகிறத ஒன்று பேசுவார், ஆனால் அவர் மனசாட்சிக்குள்ளே மனசுக்குள்ளே வேற ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும். இப்படித்தான் எல்லா விஷயத்துலையும் விஷால் எடக்கு மடக்காக நடந்து கொண்டார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கி அதனால தான் அவர் வந்து வெளியே இருக்கார். அதாவது யாருடைய முகத்திலும் முடிக்காமல் சமீபத்தில் நடிகர் சங்க கூட்டத்துக்கு வந்திருந்தார், செயற்குழு கூட்டத்துக்கு. பேயறிஞ்ச ஒரு மாதிரியே இருந்தார்.
அப்படியே பேமொழி முழிக்கிறார் விஷால். யாரிடமும் சரியாக பேசவில்லை, ஒரு மாதிரி உம்முன்னு இருந்தார். அப்புறம் வெறித்து பார்த்தபடி இருந்தார். அதில் கலந்து கொண்ட நடிகர்கள் எல்லாருமே என்ன விஷாலுக்கு பேய் பிடிச்சிருக்கா அப்படி என்று தான் விசாரித்தார்கள். இப்போ விஷயத்துக்கு வருவோம். சிம்பு ஏற்கனவே மாநாடு படத்திலேயே அந்த படத்தின் தயாரிப்பாளர் சுரேஷ் கமாச்சியுடன் மோதினார். நாலாவது நாளே படத்தை நிறுத்தி விட்டேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டார் சுரேஷ் காமாட்சி. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து கூடி குழவி உட்கார்ந்து பேசி அப்புறம்தான் மாநாடு படப்பிடிப்பு முடிந்தது, படமும் வெற்றி பெற்றது. அந்த மாதிரி ஆரம்பத்தில் முன்கோபத்தில் ஏதாவது பண்ணிடுவார் சிலம்பரசன், அதுக்கப்புறம் சரியாயிடுவார். மாநாடு படம் மட்டும் வரவில்லை என்று சொன்னால் சிம்பு அப்போதே ஓரங்கட்டப்பட்டிருப்பார். மாநாடு படம் வசூல், சூப்பர் வசூல். அதனால் எப்போவுமே எவ்வளவு தகராறு பண்ணாலும் சரி, ஒரு நடிகருக்கு மார்க்கெட் இருந்து வசூலும் இருந்தால் அவர் எந்த சூழ்நிலையும் சினிமா விட்டு போக மாட்டார். அதுக்கு உதாரணம் ரஜினிகாந்த், இன்னொன்று எஸ்டிஆர் சிலம்பரசன். ரஜினிகாந்த் மேலே இல்லாத கோளாறா, அதுக்கு ஒரு தனி எபிசோட்லேயே வச்சுப்போம். பெங்களூர் விமான நிலையத்தில் தகராறு, சென்னை விமான நிலையத்தில் தகராறு, பத்திரிகையாளரை ஏற்றி கொலை செய்ய முயற்சி, இப்படிலாம் நிறைய வந்தது. அதை தாண்டி இன்றைக்கி சினிமாவில் ஒரு ஞானியாக இன்றைக்கு ரஜினி போற்றப்படுகிறார் என்று சொன்னால் வசூல் தான். எப்போவுமே வசூல் மன்னனாக திகழ்ந்தார் ரஜினிகாந்த். அதே போல் சிம்புவுக்கு என்று தனி ரசிகர் கூட்டம் இருக்கிறது. அது பெண்களானாலும் சரி ஆண்களானாலும் சரி, சினிமாவில் சிம்புவுக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. அந்த ரசிகர் கூட்டம் இருக்கிறனால தான் சிம்பு இன்னமும் நிலச்சிருக்காரு. அதுக்கு இன்னொரு காரணம் திறமை. சிம்பு மீண்டும் முன்னணி நட்சத்திரமாக வலம் வர, தொடர்ந்து வலம் வர திரைக்கூத்து சேனல் வாழ்த்துகிறது. அதேமாரி ஆரம்பத்தில் தயாரிப்பாளர்களை கொஞ்சம் சிரமப்படுத்தினார். கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் நிறைய சிரமம். அப்படி பார்க்கும்போது ஒரு எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ, அவர் படம் தயாரிக்கிறார். முதல்ல ரஷ்யாவில் ஷூட்டிங்னாரு, அப்புறம் ரஷ்யாவில் டிஸ்கஷன்னாரு. அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் ஒரு படம். பேருக்கேற்ற மாதிரி அந்த படத்தை ஏகப்பட்ட நஷ்டம், நொந்துட்டார் அந்த எம்எல்ஏ. அது ஒரு பஞ்சாயத்து ஓடிச்சு, இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு டைப்பு. அதில் என்ன காரணம்னா, பையன்தான் அப்படி விளையாட்டு பிள்ளையாக இருக்கான்னா அப்பா தான் கொஞ்சம் அடங்கி போவார். உஷா ராஜேந்தர் இருக்க, அட்டேங்க அப்பா, ஆயிரம் ராட்சசி பேசுனா அப்படி பேசும், முடியாது, நேவர், நடக்காது, அதெல்லாம் தரமாட்டேன், போக மாட்டேன் அப்படின்னு தான் பேசுவாங்க. வீட்டுக்குள்ளே தீர சிலம்பரசன் இருப்பார். ஆனால் தயாரிப்பாளர் வந்து ஒரு நேரம் காத்திருப்பார், ஆனால் வீட்டில் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இது மைக்கேல் ராயப்பன் முன்னாள் எம்எல்ஏ சொன்ன தகவல். நான் சொன்னதெல்லாம் எதுவுமே மிகைப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை, ஆதாரங்களோட சொல்கிறேன். அது டி ராஜேந்தருக்கும் தெரியும், சிலம்பரசனுக்கும் தெரியும். நல்ல பையன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி ஒரு திறமை வேறு யாருக்கும் இருக்காது. இப்போ உள்ள நடிகர்களில் அப்படி ஒரு திறமை இளம் நடிகர்கள்ட்ட கிடையாது. அவ்வளவு திறமையுடைய உள்ளடக்கம் யாருன்னா சிலம்பரசன். அப்படிப்பட்ட சிலம்பரசன் ஐசரி கணேஷ் படத்தில் நடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அட்வான்ஸையும் வாங்கிவிட்டு கால் ஷீட்டும் கொடுக்கல. எந்த டைரக்டர் கதை சொல்ல அனுப்புனாலும் அந்த கதை நல்லா இல்லை அப்படியே சொல்லி அனுப்பிட்டு இருக்கார். கடைசியில் ஐசரி கணேஷ் இருக்கார, ரொம்ப தங்கமான மனிதன். அதாவது கல்லூரி நிறைய வச்சுருக்காரு. அவர் கல்லூரியில் வந்து பணம் காய்க்கும் மரங்கள் தான் அந்த கல்லூரிகள். அவ்வளவு பணம், இன்ஜினியரிங் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, லொட்டு லூசுக்குன்னு ஏகப்பட்ட கல்லூரி. இன்றைக்கி வந்து அதிகமான கல்லூரிகளை தமிழகத்தில் மட்டுமல்ல பக்கத்து மாநிலங்களிலும் வைத்திருப்பவர் ஐசரி கணேஷ். கல்வி வள்ளல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிழக்கு கடற்கரை சாலையில் லண்டனில் இருக்கிற மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தை நிர்மாணிச்சிருக்காரு. அங்கே சீட்டு கிடைக்கிறதே கஷ்டம். அப்படிப்பட்ட கோச்சிங். அவர் வந்து டி ராஜேந்தர் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டார். உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டாச்சுன்னா இங்கே எல்லா மருத்துவர்களும் கையை விரிச்சிட்டாங்க. வெளிநாட்டுக்கு கொண்டு போவோம்னு சொல்லுவோன்னே உடனே ஐசரி கணேஷ் தான் திமுக உள்ள எல்லா முக்கிய பிரமுகர்கள்லாம் பார்த்து, ஏன் முதலமைச்சர் கூட பார்த்து தனி விமானம் ஏற்பாடு பண்ணாங்க. தனி விமானத்தில் முன்னால் உள்ள 4 சீட்டை அப்படியே எடுத்துட்டு, இங்கே 4 சீட்டு அங்கே 4 சீட்டு எடுத்துட்டு அப்படி ஒரு மினி நடமாடும் ஆஸ்பத்திரியை பிளேனுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க, விமானத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. தனி விமானத்தில் அங்கே போய் டி ராஜேந்திரன் மருத்துவமனைக்கு கொண்டு அனுமதிக்கிறார். இந்த செலவு யார் பண்ணார் தெரியுமா? ஐசரி கணேஷ் தான். இதுக்கு ஆதாரம் இருக்குது. ஐசரி கணேஷ் தான் டி ராஜேந்தர் வெளிநாட்டுக்கு போக வர விமான செலவை செய்தார். அது எத்தனை கோடின்னு நமக்கு தெரியாது. இப்போ பஞ்சாயத்து வருது. அதாவது ஐசரி கணேஷ் சொல்கிறாரு, எனக்கு வந்து கால் ஷீட்டு கொடுக்கணும் சிலம்பரசன், அதை விசாரித்து கொடுங்க, ரொம்ப நாளாக டபாச்சிட்டு இருக்காருன்னு உடனே அந்த பஞ்சாயத்து செய்தவர் ஒரு பிரமுகர், விஐபி, அரசாங்கத்தின் தொடர்புள்ளவர். அவருக்கு தெரியும் இந்த பணம் ஐசரி கணேஷ் தான் செலவு பண்ணாருன்னு. அதாவது சிம்பு ரசிகர்களுக்கு சிம்புன்னு கல்யாணம் ஆகலைங்கிற வருத்தம், அதை விட அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம். டி ராஜேந்தர்கிட்ட கேட்கும்போதெல்லாம் அவங்க பையனுக்கு எப்போ கல்யாணம், உங்கள் மகனுக்கு எப்போ கல்யாணம்னு கேட்குறாங்க. அவரும் பார்த்துக்கிட்டே இருக்கார், பார்த்துக்கிட்டு இருக்காரு, பார்க்குறாரு, பார்த்துக்கிட்டே இருக்கார். இன்னும் செட் ஆகலை. விரைவில் சிலம்பரசன் இல்வாழ்வையில் ஈடுபட திருமணம் செய்ய திரைக்கூத்து சேனல் மனதார வாழ்த்துகிறது.